நான் பாதிக்கப்பட்ட என்னோடய குடும்பத்தில் பாதிக்கப்பட்ட மாதிரி வேறு யாரும் கண்டிப்பாக அது மாதிரி பாதிக்கப்படாது சார்.
அங்கே போய் போய் பார்த்தேன். பார்த்தேன்னு அப்படியே அனாதை பிணம் மாதிரி அப்படியே துணி மணியெல்லாம் அது மாதிரி போட்டு உள்ளே அடுக்கி வச்சுருந்தாங்க.
இது யாரோ உள்குத்தில் தாங்க செஞ்சுருக்காங்க.
சதி திட்டம் தீட்டி தான் அந்த கூட்டத்தை வந்து சீர்குலைக்க வேண்டும், நடிகர் விஜயை வந்து கெட்ட பெயர் செய்ய வேண்டும் இது போன்ற எண்ணங்கள், தீய எண்ணங்களில் தான் இது போன்ற செயல்களை வந்து ஈடுபட்டிருக்காங்க.
விஜய் வந்து எதுவுமே செய்யவே முடியல. ஒரு ஆதரவு கூட அவர் சொல்லவே இல்லைங்க. அவர் அக்கறை முடிஞ்சோன்னே அவர் கிளம்பி போயிட்டாருங்க.
எவ்வளோ கூட்டங்கள் வருதுன்னு சொல்லி இந்த தமிழக அரசுக்கும் தெரியும், உளவுத்துறைக்கும் தெரியுங்க. ஆனால் இவங்களுடைய அந்த பாதுகாப்பு சரியாக இல்லாதனால, அவங்களுடைய கவனக்குறைவுனால ஐயாயிரம் பேர் கூடுகின்ற இடத்துல இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடுன விளைவாக அங்கே வந்து ஏகப்பட்ட நெரிசல்கள், தள்ளு முள்ளுகள், கரண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க, கா செருப்படுத்தி வீசியிருக்காங்க.
எத்தனை லட்சம் கொடுத்தாலும் எத்தனை கோடி கொடுத்தாலும் எங்கள் மாமியார் திரும்பி வரமாட்டாங்க, இதுதான் உண்மை. ஆனால் எப்படி இறந்து போனாங்கன்றது இதுனா இவ்வளோ நேரம் வரைக்கும் எங்களுக்கு தெரியல சார்.
தனிநபர் ஆணைய அமைச்சர் வந்து ஒரு கண் துடைப்பு தான், அது சரியான நியாயமான முறையில் இருக்காது. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவிலே இது போன்ற ஒரு சம்பவம் இது நாளைக்கு நடைபெற்றதே கிடையாதுங்க.
கரூரில் நடந்த துயர சம்பவம் தமிழ்நாடு முழுக்க எல்லோரையுமே மிகப்பெரிய வருத்தத்தில் ஆழ்த்தியிருக்கு. இந்த உயிர்களை பிரிந்து தவிக்கும் உறவுகளிடம் நாம் இன்றைக்கு களத்திலே நின்று அவர்களுடைய பதிவுகளை கேட்டு பகிர இருக்கிறோம். அதே பகுதியில் இருந்த பொதுமக்களும் அங்கு நிகழ்த்தப்பட்ட அல்லது நடந்த இந்த விபத்து துயர சம்பவம் எப்படிப்பட்டது என்பதை நம் கிங் த்ரீ சிக்ஸ்டியோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். காணொலியில் பார்க்கலாம்.
இப்போ நடந்த சம்பவத்தை பற்றி என்ன சொல்ல வரீங்க? அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறீங்க?
இப்போ நேற்று நடை அந்த நடைபெற்ற அந்த கூட்டத்தில் வந்து பொதுமக்கள் அச்சுறுத்துகிற வகையில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சதித்திட்டம் தீட்டி தான் அந்த சீர் அந்த கூட்டத்தை வந்து சீர்குலைக்க வேண்டும், நடிகர் விஜயை வந்து கெட்ட பெயர் செய்ய வேண்டும் இது போன்ற எண்ணங்கள், தீய எண்ணங்களில் தான் இது போன்ற செயல்களை வந்து ஈடுபட்டிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கின்றோம். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் காவல் துறையும் karur மாவட்ட நிர்வாகம் தான் பொறுப்பெடுத்துக்க வேண்டும். அதே போல் உளவுத்துறை வந்து சரியான முறையில் செயல்படலை, இவர்கள் மேலே நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றோம். இன்றைக்கி வந்து தமிழக முதல்வர் அவர்கள் தனிநபர் ஆணையம் அமைச்சிருக்காங்க. தனிநபர் ஆணையம் அமைச்சது வந்து ஒரு கண் துடைப்பு தான், அது சரியான நியாயமான முறையில் இருக்காது. எனவே நாங்கள் கரூர் மாவட்ட மக்கள் எல்லாம் நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, நீங்கள் வந்து தனிநபர் ஆணையம் வேண்டாம், சிபிஐ விசாரணை தான் சரியானதாக இருக்கும்.
இறந்தது வீட்டுக்கார வீட்டுக்காரம்மா பேர் பிரியதர்ஷினி இறந்தது, மக பேர் தரணிகா இறந்துருச்சு. நான் பாதிக்கப்பட்ட என்னோடய குடும்பத்தில் பாதிக்கப்பட்ட மாதிரி வேறு யாரும் கண்டிப்பாக அது மாதிரி பாதிக்கக்கூடாது சார். இனிமேல் யாராக இருந்தாலும் என்னோடய அட்வைஸு, அந்த கூட்ட நெரிசலில் யாருமே எச்சரிக்கையாக இருந்து வெளியில் வர்றது தான் நல்லது. ஆனால் அந்த ஆர்வத்தில் இது மாதிரியெல்லாம் போகாதீங்க. போனால் என்ன என்னோடய இழப்பீடு வந்து என்னோடய இழப்பீடு மாதிரி வேறு யாருக்கும் இருக்கக்கூடாது சார்.
ஃபோன் பண்ண சின்னவன் வந்துக்கிட்டு, இந்த மாதிரி மீட்டிங்கில் எங்கடாப்பா இருக்கேன்னா, மீட்டிங்கில் இருக்கிறேன், அம்மா எங்கடான்னா, அம்மா உள்ளே இருக்குது, நான் வெளியே நிற்கிறேன்ப்பா அப்படின்னா. அட அண்ணன் ஃபோன் பண்ணி மாதிரி கேட்குறேன்டான்னு மறுபடியும் ரெண்டாவது ட்ரிப்பு ஃபோன் பண்ணி கேட்டேன், அம்மா உள்ளே தான் இருக்குது. அண்ணனுக்கு என்ன, நான் அம்மா உள்ளே உக்காந்துருக்காங்க, ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, நான் வெளியே நிற்கிறேனப்பா அப்படின்னா. சரின்ட்டு வீட்லேருந்து வண்டி நிறுத்தி போட்டு பையன் வாங்க வண்டி எடுத்துக்கிட்டு இங்கேருந்து ஜிஹெச் போனேன். ஜிஹெச் வெளியே போனேன்னா இந்த மாதிரி ஃபோன் பண்ண போலீஸ்காரன் ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்காரம்மா இறந்து போச்சுங்க, அது மாதிரி வந்து வடக்கால இருக்குது வந்துடுங்க அப்படின்னாங்க. அங்கேயே போய் போய் பார்த்தேன். பார்த்தேன்னா அப்படியே அனாதை மாதிரி அப்படியே துணி மணியெல்லாம் அது மாதிரி போட்டு உள்ளே அடுக்கி வச்சுருந்தாங்க. எனக்கு ஒன்றும் ஒன்றும் இல்லாமல் அழுதுட்டு போயிட்டேன்.
தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவிலே இது போன்ற ஒரு சம்பவம் இது நாளைக்கு நடைபெற்றதே கிடையாதுங்க. எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள், எத்தனையோ நடிகர்கள் எல்லாம் மாநாடு போட்டிருக்காங்க. ஆனால் இது போன்ற ஒரு சம்பவம் இது போன்ற நடந்ததே கிடையாது.
எவ்வளோ கும்பலுங்க இருக்கும்?
கும்பலை வந்து தள்ளி வளர்க்காத கும்பலை, அதே கும்பல் சரியான கும்பலுங்க.
இது மாதிரி கும்பல் இதுக்கு முன்னாடி நீங்கள்
இது மாதிரி இதுக்கு மாதிரி எந்த கும்பல் நான் பார்த்ததே இல்லைங்க. இதே மாதிரினாலும் எந்த கண்காட்சியும் நான் பார்த்ததே கிடையாதுங்க சார்.
ம் அதில் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
அவ்வளோதாங்க மேட்ரு. ஆமாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைங்க சார். அவ்வளோ கூட்டம் பயங்கரமான கூட்டம். கா ஆம்புலன்ஸில் வேறு வந்துகிட்டே இருந்ததுங்க. அவ விஜய் வந்து எதுவுமே செய்யவே முடியல. ஒரு ஆதரவு கூட அவர் சொல்லவே இல்லைங்க. அவர் அக்கறை முடிஞ்சோன்னே அவர் கிளம்பி போயிட்டாருங்க.
இப்போது நடிகர் விஜய் அப்படிங்கிறவர் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் நடிகர். அவர் வந்து நான்கு கூட்டங்கள் நான்கு மாவட்டத்தில் போய் கூட்டம் நடத்தியிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டங்கள் வருதுன்னு சொல்லி இந்த தமிழக அரசுக்கும் தெரியும், உளவுத்துறைக்கும் தெரியுங்க, இங்கே இருக்கிற கியூ பிரான்ச்சு எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி கூட்டம் தானே கரூரில் வரும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் இவங்களுடைய அந்த பாதுகாப்பு சரியாக இல்லாதனால, அவங்களுடைய கவனக்குறைவுனால, வேலுச்சாம்புரத்தில் இடத்த தேர்வு செய்தனால அங்கே வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர் தான் அங்கே கூட முடியும். அந்த இடத்துல ஐயாயிரம் பேர் கூடுகின்ற அந்த இடத்துல கிட்டத்தட்ட உளவுத்துறை ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ அந்த ஐயாயிரம் பேர் கூடுகின்ற இடத்துல இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடுதல் விளைவாக அங்கே வந்து ஏகப்பட்ட நெரிசல்கள், தள்ளு முள்ளுகள், கரண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க, கா செருப்பு எடுத்து வீசியிருக்காங்க, பாட்டில் எடுத்து வீசியிருக்காங்க. இப்படி எல்லா காரணங்களால் இங்கே வந்து நடிகர் விஜயை பார்க்க ஆசையாக போனவங்க, ஆர்வமாக போனவங்க எல்லாமே இன்றைக்கி வந்து நெருக்கடியில் சூழலில் சிக்கி இன்றைக்கி வந்து karur மாவட்டத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. இது வந்து karur மாவட்டத்திலே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்ததில்லை. karur மாவட்டமே கண்ணீர் கடலில் இன்றைக்கி மிதக்குதுங்க.
இது யாரோ உள்குத்தில் தாங்க செஞ்சுருக்காங்க. அடுத்த மாதம் கல்யாணம், அந்த பையன் சாகிறதுனா என்ன காரணம், அந்த பொண்ணு சாகிறதுனா என்ன காரணம்? இது வந்து சதி திட்டம் வந்து நம்ம உள்குத்தில் தாங்க செஞ்சுருக்காங்க சார்.
சதித்திட்டம் தீட்டி தான் அந்த கூட்டத்தை வந்து சீர்குலைக்க வேண்டும், நடிகர் விஜயை வந்து கெட்ட பெயர் செய்ய வேண்டும் இது போன்ற எண்ணங்கள், தீய எண்ணங்களில் தான் இது போன்ற செயல்களை வந்து ஈடுபட்டிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கின்றோம். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் காவல் துறையும் karur மாவட்ட நிர்வாகம் தான் பொறுப்பெடுத்துக்க வேண்டும். அதே போல் உளவுத்துறை வந்து சரியான முறையில் செயல்படலை. இவர்கள் மேலே நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றோம்.
அதான் ப பதினொன்றரை மணிக்கு மேலே கிளம்பி பதினோரு மணிக்கு மேலே கிளம்பி போனவங்க ஒரு ஏழு மணியை போல் ஏழே கால் போல் எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ தான் இருந்தது. ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் இவங்க தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்து இங்கே போன பசங்க, எங்கள் எங்கள் பாப்பா பக்கத்தில் கொடுத்துருக்கேன், எங்கள் என் மகளோட கொழுந்தனார் அந்த பையன் அங்கே போயிட்டு பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ மாதிரி, ஐயோ போலீஸ்கார அந்த மாதிரி எங்கள் நம்ம அண்ணியோட அப்பாயி இறந்து போயிருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாட்ஸ்அப்பில் அங்கே என் பெரிய பிள்ளைக்கு சொல்ல, என் பெரிய பிள்ளை எல்லாருக்கும் இங்கே வந்து தாத்தா அப்பா இப்படி போயிடுச்சுன்னு சொன்னோன்னா குடு குடுன்னு எல்லாம் போனாங்கங்க. ஹாஸ்பிட்டல் போனாங்க சார். ஹாஸ்பிட்டலில் போனப்போ நான் இவங்க போயிட்டு நம்பலை, இவங்க யார் என்னன்னு தெரியல, எங்களே முழுசா பார்க்க விட்டாதான் இது நான் என் பொண்டாட்டியான்னு தெரியும்னு சொல்லிட்டு கேட்டு நாங்கள் போனோம்.
ம், ம், ம்.
ஆஹ் எல்லாம் போய் அப்போ உள்ள விட்டுட்டாங்க சார், எங்களை விட்டுட்டாங்க. விட்டுட்டான் விட்டு அதுக்கப்புறம் போய் பார்த்தப்போ எங்க மாமியார் தான், எங்க மாமியார் தான் அழுதாங்க. அழுதோம், எல்லாரும் அழுதோம், ஐயோ உங்க மாமியார் நிரூப நிரூபணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நைட்டு விடிய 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 அங்கேயே இருந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தானே வரணும், போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் தருவாங்கன்ட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ற வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலையில தான் சார் ஆறு மணிக்கு, அதிகாலை அஞ்சு மணி ஆறு மணி ஆறரையா தெரியல, ஆறு மணிக்கு மேல கோடியை கொடுத்தாங்க. எத்தனை லட்சம் கொடுத்தாலும் எத்தனை கோடி கொடுத்தாலும் எங்க மாமியார் திரும்பி வரமாட்டாங்க, இதுதான் உண்மை. ஆனா எப்படி இறந்து போனாங்கன்றது இதுன்னு இவ்வளோ நேரம் வரைக்கும் எங்களுக்கு தெரியல சார்.
இப்போ இதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்க?
என்னோட இழப்பீடு இழப்பீடு தான் சார். குடும்பம் என் குடும்பம் நான் பாதிக்கப்பட்டேன்ல. எவ்வளோ நீதி வந்தாலும் நான் என்ன என்னோட வீட்டுக்காரம்மா பிள்ளை இறந்த மாதிரி வேறு யாருக்கும் இந்த இது வரக்கூடாது. மீண்டும் அந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாது சார். என்னோட தாழ்மையான கருத்து. என்னோட தாழ்மையான கருத்து, மீண்டும் அந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கணும்.
இனி வரும் கூட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையும் சரிங்க, தமிழக அரசும் சரிங்க, சரியான இடத்தை தேர்வு செஞ்சு வருகின்ற மக்களுக்கு சரியான பாதுகாப்பு வழங்க வேண்டும்.
இப்போ ரெண்டு மீட்டிங் நடந்துச்சு இல்லைங்க, அந்த ரெண்டு மீட்டிங்கும் போகல.
அந்த ரெண்டு மீட்டிங்கு போகல. இந்த இந்த மீட்டிங்கில் தான் அப்படி பண்ணி போட்டாலே.
உள்ளபடியே இந்த உறவுகள் வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கை என்பது இனி நிகழ இருக்கக்கூடிய இந்த அரசியல் கூட்டங்கள்ல குழந்தைகளை கொண்டு வர்றத தவிர்க்கணும். பெண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரியான கூட்டங்கள்ல பங்கெடுக்கவே கூடாது. ஆரோக்கியத்தோடு இருக்கவங்களுக்கு இந்த கூட்டம் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். இந்த நிலையில மிகவும் கவனமாக முதியோரும் குழந்தைகளும் பெண்களும் இந்த மாதிரியான கூட்டங்களில் பங்கேற்க கூடாது. இனி இந்த துயர சம்பவம் நிகழவே கூடாது என்பதுதான் நம்முடைய எண்ணமும்.